தாய்மாரின் கண்ணீருக்கு பதில் தருவதாக கூறிய புதிய ஜனாதிபதியும் ஏமாற்றியுள்ளார் என வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் கவலை தெரிவித்துள்ளனர். கிளிநொச்சியில் இன்று இடம்பெற்ற கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளனர். குறித்த போராட்டம் இன்று காலை பத்து மணியளவில் கிளிநொச்சி வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் அலுவலகம் முன்பாக இடம்பெற்றது. காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளது படங்களை ஏந்தியவாறு குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், எமது பிள்ளைகள் கையளித்தும் சரணடைந்தும் காணாமல் ஆக்கப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டும் உள்ளனர். குழந்தைகளும் காணாமல் ஆக்கப்பட்டுள்ளனர். காணாமல் ஆக்கப்பட்ட எமது பிள்ளைகளை தேடி நாங்கள் தொடர்ந்தும் போராடி வருகின்றோம். அவர்களுக்கு என்ன நடந்தது என்ற உண்மையை கண்டுபிடிக்க சர்வதேசம் முன்வர வேண்டும் என வலியுறுத்தி வடக்கு கிழக்கில் தொடர்ந்தும் போராடுகின்றோம். இதற்கு முன்னிருந்த அரசுகள் எம்மை ஏமாற்றின. தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்ட நிலையில் சர்வதேசத்திடம் நீதி கேட்டு போராடுகின்றோம். ஆண்டுகள் பல கடந்தாலும் எமது போராட்டத்திற்கான தீர்வும் நீதியும் இன்று வரை கிடைக்கவில்லை. எமக்கு நீதி கிடைக்கும் வரை நாங்கள் தொடர்ந்தும் போராடுவோம். இலங்கையில் இடம்பெற்ற தேர்தல்களில் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் கண்ணீருக்கு நீதி பெற்றுக் கொடுப்பேன் என புதிய ஜனாதிபதி தெரிவித்தார். ஆனால் ஆறு மாதங்களாகியும் இன்று வரை எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. ஏனைய ஜனாதிபதிகள் போன்று இவரும் ஏமாற்றுவதாகவே உணர்கின்றோம். இன்று வரை பாதிக்கப்பட்ட எம்முடன் பேசக்கூட இல்லை. காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் வலியும் கண்ணீரும் எனக்கு தெரியும் என்றார். அதன் வலி எனக்கு புரியும் என்றார். ஆனால் இன்று வரை எந்த முயற்சியும் அவர் எடுத்திருக்கவில்லை. நாங்கள் தொடர்ந்தும் ஏமாற்றப்பட்டே வருகின்றோம் எனவும் அவர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர்.
நான் சபிதா ரத்தீஸ்வரன், வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கத்தின் செயலாளர். இன்று கிளிநொச்சி மாவட்டத்திலே இரண்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தொரு நாளாக தொடர்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடன் கூடிய நாங்கள் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இரண்டாம் மாதம் இருபதாம் தேதி எமது போராட்டத்தை தனித்துவமாக போராடி துவங்கி போராடி கொண்டிருக்கிறோம். மக்கள் போராட்டமாக தொடர்ந்து நாங்கள் எங்களோட உறவுகளை தேடுறதுல ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இறுதி யுத்தம் முடிஞ்சு இராணுவத்திடம் கையளித்தும் சரணடைந்த உறவுகளைத்தான் நாங்கள் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதனுடன் கூடிய இருபத்தொன்பது குழந்தைகளும் பெற்றாரும் இராணுவத்திடம் சரணடைந்திருக்கிறார்கள். அவர்களையும் தொடர்ந்து நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம். எங்களோட போராட்டமானது வடக்கு கிழக்கை சார்ந்த எட்டு மாவட்டங்களின் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் எங்களது போராட்டத்தின் தனித்துவமான நீதிக்காக சர்வதேசத்தை நோக்கிய போராட்டமாக எங்களது போராட்டத்தை தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகிறோம். எங்கள் இந்த போராட்ட காலத்தில் நாங்கள் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு எங்களோட போராட்டம் துவங்கின காலத்திலிருந்து இதுவரைக்கும் உறவுகளை தேடி தம்மை தம்மை இழந்த முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பெற்றாரை இழந்திருக்கிறோம். அவர்களின் அவர்களின் கண்ணீருக்கும் எங்களது தொடர் போராட்டத்துக்கும் இலங்கை அரசாங்கத்திடம் நம்பி நாங்கள் அவர்கள் அவர்களால் ஏற்படுத்தப்பட்ட ஆணைக்குழுக்களுக்கு எமது தகவல்களை வழங்கி எங்களோட உறவுகள் எங்கே என்று கேட்டுக்கொண்டிருந்தும் எங்களுக்கு சரியான பதில் கிடைக்காத பட்சத்துல நாங்கள் எங்கள எங்களோட எங்களுக்கான நீதியை சர்வதேசத்தை நோக்கி முன் வச்சிருக்கிறோம். சர்வதேசம் எங்களுக்கான நீதியை வெகு விரைவில் பெற்றுத்தரும் என்று நாங்கள் நம்புறோம். கடந்த காலங்கள்ல ஏற்படுத்தப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழுக்கள் எவையுமே எமக்கு சரியான பதிலை தராத நிலையில நாங்கள் தொடர்ச்சியாக சர்வதேசத்தை நோக்கி எங்களது எங்களது போராட்டத்தை முன்வைச்சு எங்களுக்கான நீதியை சர்வதேசத்தை பெற்றுத்தரும் என்ற நம்பிக்கையில தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய ஸ்ரீலங்கா நாட்டின் ஜனாதிபதி தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில தாய்மாரின் கண்ணீருக்கு பதிலளிப்பேன், காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி வழங்குவேன் என்று சொல்லி சொல்லிக் கொண்டுதான் இந்த ஜனாதிபதி தேர்தலில் வந்தார். கடந்த ஆறு மாதம் அவர் ஜனாதிபதி பதவி ஏற்று ஆறு மாதம் ஆகியும் இதுவரைக்கும் எங்களுக்கான எந்த ஒரு பதிலையும் தர்றதுக்கு அவர் முன் முன்வர இல்லை. அதுக்கான தீர்வுகளை எட்டப்படுறதுக்கான எந்த ஒரு நகர்வையும் அவர் இதுவரைக்கும் மேற்கொள்ள இல்லை. கடந்த கால காலங்களில் இருந்த ஜனாதிபதியை போலத்தான் இவரும் இருப்பாரா என்றதை வந்து நாங்கள் சந்தேகமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் எமக்கான நீதியை அவர் தேர்தல் விஞ்ஞாபனத்துல சொன்னதின்படி வெகு விரைவில் எங்களுக்கு தந்து தர வேணும் என்று சொல்லி நாங்கள் அவரை அவர் அவருக்கு வலியுறுத்துறோம். அவர்கிட்ட வேண்டுகையாக விட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அவர் ஏற்கனவே சொல்லிவிட்டார், தானும் அதுல பாதிக்கப்பட்ட ஒரு ஆள், தனக்கும் அதுக்கான கட்டாய கடப்பாடு இருக்கிறது, பதில் சொல்ல வேண்டியிருக்கு, அந்த துன்பத்தை நான் உணர்வேன் என்று சொல்லியிருக்கார். ஆனதுனால அவர் நிச்சயம் எங்களுக்கான ஒரு அதுல தர்றதுக்கு கடப்பாடுடையவராக இருக்கிறார்ன்றதை நான் இந்த தருணத்துல சொல்லிக்கொள்கிறேன்.
வணக்கம். வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி, வவுனியா மாவட்டம். எனது பெயர் சண்முகம்பிள்ளை சரோஜினி. நாங்கள் இந்த போராட்டத்தை மாதம் மாதம் ஒவ்வொரு முப்பதாம் தேதி எங்களோட உறவுகளுக்காக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களோட உறவுகள் எப்ப வருமோ, எங்களுக்கு எப்ப ஒரு சரியான தீர்வு வருமோ, அந்த தீர்வு வருந்தனைக்கும் எங்களை இந்த போராட்டம் நாங்கள் முறியடிக்க போவதில்லை. எங்களுக்கு சரியான தீர்வு தர வேண்டிய இது நாங்கள் கேட்டு கேட்டு நாங்கள் இங்கே களைச்சி போய்த்தான் இப்ப நாங்கள் சர்வதேசத்திடம் நாங்கள் நாடி நிற்கிறோம். எங்களுக்கு சர்வதேசம் இந்த எங்களுக்கு உரிய பதில் எங்களுக்கு தருமென்றதை நாங்கள் நம்பி இந்த போராட்டத்தை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களோட உறவுகளையும் எத்தனையோ அம்மாக்கள் கண்ணீரும் கவலையுமாக அது வருத்தத்தோட இருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட உறவுகளை இழந்துட்டோம். அதே நேரத்தில் இருபத்தி ஒன்பது குழந்தைகளோட தாய் தகப்பன் குடும்பம் குடும்பமாக கையளிச்சிருக்கிறோம், சரணடைந்திருக்கிறார்கள். சரணடைந்த உறவுகளுக்கு இதுவரைக்கும் அதுகளுக்கும் எந்த பதிலும் இல்லை. இதே நேரத்தில் நாங்கள் எங்களுடைய உறவுகளை வட்டுவாகல் ஒவ்வொரு முகாம்களிலே அவர்கள் வந்து கேட்டதுக்காக அவர்கள் வந்து ஒரு வசனம் சொன்னார்கள் ஒளிபெருக்கி மூலமாக, உங்களுடைய உறவுகளை நான் நீங்களாக சரணடைய செய்தால் நாங்கள் ஒரு பொது மன்னிப்பு தருவோம். அப்படி இல்லை என்று சொன்னால் நாங்களாக கண்டு இனங்கண்டு அவர்களை கொண்டு போனால் உங்களோட பிள்ளைகளை நாங்கள் உங்களுக்கு நாங்கள் அவைகளுக்கு எந்த முடிவும் இல்லை என்று அவையில் அந்த நேரமே ஒளிபெருக்கி மூலம் எல்லாம் சொன்னது. அந்த பயத்திலே தான் எல்லா சனமும் நானா நீயாண்டு முந்தி பிந்தி எல்லாம் போய் சேர்ந்தது. இப்ப இதை நம்பித்தான் நாங்கள் அனுப்பினாங்களே ஒழிய மற்றும்படி நாங்கள் இவர்களை நாங்கள் இன்றைக்கும் நாங்கள் நம்பாமத்தான் இருக்கிறோம் என்று அவர்கள் செய்கிறதும் அப்படி அவர்கள கையிலே நாங்கள் பிள்ளைகளை கொடுத்து போட்டு நாங்கள் மற்றவர்கள்ட்ட நாங்கள் கேட்க இல்லை. இதுவரைக்கும் அவைகள்ட்ட நாங்கள் கேட்டு கேட்டு களைச்சி போய்தான் நாங்கள் இப்ப ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து நாங்கள் தனித்துவமான இந்த போராட்டத்தை நாங்கள் துவங்கி இன்றைக்கு நாங்கள் பய இன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ஆறு வருஷம் எங்களுக்கு ஆகுது இந்த போராட்டம். நாங்கள் தனித்துவமாக நாங்கள் துவங்கி இந்த போராட்டத்திலே நாங்கள் ஈடுபட்டு இருக்கிறோம். எங்களோட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று கேட்டு நாங்கள் இப்ப நாங்கள் சர்வதேசத்தை நாடி நிற்கிறோம். அதே நேரத்துல இப்ப வந்த ஜனாதிபதி நாங்கள் அவர் வர முன்னமே எங்களுக்கு ஒரு அறிக்கை ஒன்று நாங்கள் பேப்பர்லயோ நாங்கள் பேஸ்புக்லயோ எல்லாம் பார்த்த நாங்கள் எங்களுடைய அம்மா ஒரு ஆள் அம்மா அவட மகன் படத்தை வச்சு கொண்டு இருக்கிறா. அவட படத்தோட அவர் சொல்ற வார்த்தை என்னண்டா, இந்த வலி வேதனை என்று அம்மாவுக்கும் தெரியும், தாங்களும் இதுல பட்டு உணர்ந்தாக்கள். இதால இந்த வலி வேதனை எங்களுடைய அம்மாவுக்கும் தெரியும். அம்மாக்கள் வர்ற கஷ்டமும் கண்ணீர்களுக்கும் நான் கட்டாயம் நிச்சயமாக இதுக்கு நான் கை கொடுப்பேன் பார்ப்பேன் என்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். இதுவரைக்குமே ஆறு மாத காலம் முடிஞ்சு எங்களை பற்றிய ஒரு எங்களை கூப்பிட்டு விசாரிச்சதோ அல்லது அவர் வந்து சந்திச்சதோ அல்லது நான் இவர் எங்களுக்கு இவர் இப்படி ஒரு நீதி தருவாரான்றது ஒரு சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது. இதுவரைக்கும் அவர் இது இந்த கதையை எங்களுக்கு எடுக்கவும் இல்லை. எங்களோட உறவுகளை பற்றி அவர் தேடுவார் மாதிரியும் எங்களுக்கு தெரியவில்லை. இதாலதான் நாங்களும் எந்த நாளும் கவலையும் கண்ணீரோடையும் இருந்து இந்த போராட்டத்தை நாங்கள் செய்கிறோம். நாங்கள் ஒவ்வொரு மாதமும் ஆகஸ்ட் முப்பது காணாமலாக்கப்பட்ட ஒரு தினத்தை முன்னிட்டு இந்த போராட்டத்தை நாங்கள் செய்து கொண்டு வரோம்.